ஜெய் ஸ்ரீ மாத்ரே நம ஜெய்குரு தத் ஜெய்குரு பிரசுராம் நமஸ்காரம் நான் கரூர்லேருந்து வல்ஸ்லா வன்ஸ்லா பிரசன்ன ஜோதிட இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்குள்ளே ராசி பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிறக்குது இல்லையா இந்த பிறக்கக்கூடிய டைம்ல உங்களுடைய ராசி அமைப்பு படி கிரகங்கள்லாம் என்னென்ன பொசிஷன்ல இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்கக்கூடிய அன்னைக்கு என்ன நட்சத்திரம் அப்படின்னா மக நட்சத்திரம் சிம்ம ராசி இந்த ஆண்டு பிறக்கக்கூடிய திதி வந்து பஞ்சமி திதி கௌலவ கரணத்துல பிறக்குதுங்க உங்களுடைய ராசி அமைப்புப்படி சனி வந்து உங்களுடைய ஜென்ம ராசி அதாவது ஏழரை சனியுடைய பாதிப்பில் இப்போ வந்து உங்களுக்கு ஜென்ம ராசியிலேயே சனி இருக்கார் ராசியிலே சனி இருக்கார் ரெண்டாம் இடத்துல ராகுவும் மூன்றாம் இடத்துல குருவும் ஏழாம் இடத்துல சந்திரனும் எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் வந்து கேதுவும் இருக்கார் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் வந்து சுக்கரன் புதன் பதினொன்றாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்குது இதுதான் வந்து உங்கள் ராசி அமைப்படி கிரகங்களுடைய பொசிஷனுங்க இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கு அதாவது ரெண்டுல ராகு இருக்கிறது அப்படிங்கிறது பல வகையில இருந்து வருமானங்களை சேர்க்கக்கூடிய அமைப்பு தான் ஜென்ம ஜென்மசனியா இருக்கு அப்படின்னா அதாவது ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு ரெண்டரை வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு இப்போ வந்து சனி நடந்துட்டு இருக்கு இந்த ஜென்ம சனி என்னன்னா சோம்பேறித்தனத்தை தான் அளவில்லாத சோம்பேறித்தனத்தை தாமதத்தை அதிகமாக கொடுக்கும் ஆனால் அதை நீங்கள் என்ன ஓடிட்டே இருக்கணும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும் சந்திரன் சனி சேர்க்கை வந்து அவ்வளோ நல்ல சேர்க்கை கிடையாது தான் ஆனால் இந்த ஏழு சனியை வந்து உங்களுக்கு என்ன மாதிரி பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னா ஓடிட்டே இருக்கணும் அதாவது உழைப்பு வந்து கடினமான உழைப்பு பண்ணிகிட்டே இருக்கணும் யாருக்கெல்லாம் உழைத்து அந்த வேர்வை அப்படிங்கிறது சந்திரன் அதாவது சனிக்கு பிடிக்காதுங்க அதாவது சந்திரன் அப்படின்னா உப்பு தண்ணிங்க தண்ணி அந்த உப்பு தண்ணியில் பொதுவாகவே சனி இருக்க மாட்டார் சனியுடைய இது என்னது இரும்பு அந்த இரும்பில் எப்படி துரிப்பு பிடிக்குது தண்ணி பட்டு அதாவது உப்பு தண்ணி பட்டுச்சுன்னா அது என்னது பிடிச்சி போயிரும் இல்லையா அதே கான்செப்ட் தான் சனிக்கு வந்து அதிகமாக உழைக்கக்கூடியவர்களை வந்து இப்போ வந்து பெருசா பாதிப்பை ஏற்படுத்த மாட்டேன் அதிகமாக என்ன செய்யணும் உழைப்பில் நீங்க நிறைய ஹார்ட் ஒர்க் போட்டிங்க அப்படின்னால இந்த ஏழு சனி உங்களுக்கு பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது அது இல்லாம குரு வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துல போறாரு அது ஒரு நல்ல ஸ்தானம் பதவி ஸ்தானம் தான் ஸோ அதனால வேலையில ஜாப்ல இருக்கவங்களுக்கு நல்ல உயர் பதவி சி ஒரு சிலருக்கு கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு குரு நாலாம் இடத்துல வராருங்க பதவி ஸ்தானத்துல குரு வர்றது இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப பெரிய அதிர்ஷ்டம் தான் திடீர்னு பதவி வந்துரும் அது மூலியமா நல்ல ஆதாயம் வருமானம் பார்க்கலாம் அதாவது எதிர்பார்த்திருக்க மாட்டிங்க திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கும் ஏழு சனியில் வந்து திடீர்னு ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும் அந்த மாதிரி டைம் தான் உங்களுக்கு இப்போ எப்படி சொல்றேன் அப்படின்னா கேது எட்டில் இருக்குங்க அப்புறம் உங்களுக்கு குரு ஏப்ரலுக்கு மேல வரும்போது அந்த குரு வந்து எந்தெந்த இடத்துல பார்ப்பாருன்னா அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறாரு அந்த இடத்துல கேது இருக்குங்க அதே மாதிரி உங்களுக்கு பத்தாம் இடத்தை பாக்குறாருங்க பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு அப்போ இதான் வந்து திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியது ரெண்டுல ராகு இருக்குங்க ராகுங்கிற வந்து வருமான ஸ்தானம் இந்த ராகு ரெண்டாம் இடம்ங்கிறது வருமான ஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் வந்து உட்காந்துருக்குங்க அப்ப வந்து என்ன அப்படின்னா திடீர்னு பொருளாதாரம் அதாவது திடீர்னு உயரும் உங்களுக்கு ரொம்ப டவுனா இருந்திருக்கும் காசு பணம் எப்படி வந்ததுன்னே தெரியாத அந்த மாதிரி வந்துடும் கரெக்டாக பிளான் போட்டு வச்சுக்கோங்க அதே மாதிரி ஆல்ரெடி கா காசு பணம் நல்லா வந்துட்டு இருக்கு அப்படின்னா கவனமாக இருக்கணும் ராகு வந்து உள்டாவா செஞ்சு விட்டுருவாரு ஆல்ரெடி உங்களுக்கு நல்ல காசு பணம்லாம் வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா கவனமாக இல்ல அப்படின்னா எங்கேயாவது ஒரு பக்கம் கொண்டு லாக் பண்ணி உண்டான வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி ஒரு சிலருக்கு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு லோன் கிடைக்கிறது ஏன்னா குரு வந்து உங்களுக்கு லோன் கிடைக்கிறதுக்குலாம் வந்து என்ன பிராப்தம் இருக்கு லோன் கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு நாலாம் இடத்துல அதாவது வீடு கட்டுறதுக்கு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு உற்பத்தி சார்ந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து இப்போ இந்த குரு பயிற்சி வந்து அருமையான யோகம்னு அதே மாதிரி பதவி நீங்கள் வேலை கிடைக்கிறதுக்கு படித்து முடிச்சோன்னே வேலை கிடைக்கிறதுக்கு உண்டானது ஆல்ரெடி ஒரு ஜாப்ல இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறது சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்குங்க அதாவது இந்த கா இந்த காலகட்டத்தில் காசு பணம் ராகு வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது காசு பணம் பல வகையில் ஒரு தொழில் ரெண்டு மூணு தொழில் செய்கிற மாதிரி ரெண்டு மூணு சோர்ஸில் உங்களுக்கு பணம் வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது அதை வந்து நீங்கள் பிளான் போட்டுக்கணும் ஏன்னா அது வந்து விரய செலவாகவும் மாறிவாங்க நீங்கள் சுப விரயமா மாற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க பிளான் போடல அப்படின்னா அது மருத்துவ செலவாக போயிடும் வரதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து இது வீடு கட்டுறதுக்கு வாகனம் வாங்குறதுக்கு இல்லை ஒரு கோர்டுல இன்வெஸ்ட் பண்றதுக்கு இந்த மாதிரி கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க அரசியல் பாதைகளை பொறுத்த வரைக்கும் இந்த இது எப்படி இருக்கு அப்படின்னா நாலாம் இடத்துல பதவி ஸ்தானம் அப்படிங்கறதுல குரு வந்திருக்காரு நீங்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க திடீர்னு ஒரு பதவி கிடைக்கும் ஆல்ரெடி உங்களுக்கு நிறுத்தி வச்சிருந்த ஒரு விஷயம் அதாவது உங்களுக்கு வரக்கூடிய போஸ்டிங் அந்த மாதிரி விஷயங்கள் இவ்வளோ நாளாக தடையில் இருந்துச்சுன்னா இப்போ குரு வந்ததுக்கு அப்புறம் அதாவது ஏப்ரலுக்கு அப்புறம் வந்து திடீர்னு வந்து உங்களுக்கு பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது ஆனால் ஏழு ராசானியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயமும் பார்த்து நிறுத்தி நிதானமாக செய்யணும் இல்லைன்னா பேர் கெட்டு போயிடும் சனிச்சந்திரனுங்கும் போது என்னென்னா பொதுமக்களுடைய ஆதரவு பல வகையில் இருந்து உங்களுக்கு வரும் ஆனால் நீங்கள் என்ன விஷயங்கள் செய்கிறீங்கிறதுல கவனமாக இருக்கணும் சனி வந்து புத்தி யோசிக்கக்கூடிய தன்மையை வந்து எப்போவுமே மழுங்கடிச்சிருவாருங்க அதனால நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை ரொம்ப கவனமாக செய்யணும் பொதுவாக ஏழரை சனியுடைய பாதிப்பு அப்படின்னா சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமை ராகு காலத்தில் காலபேரவர் வழிபாடு இதெல்லாம் பண்ணிங்க அப்படின்னா சனியோடைய தாக்கம் பெரிய அளவில் உங்களுக்கு வராதுங்க அப்படியே உங்களுக்கு எல்லாமே பிளெஸிங்ஸா மாறதுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும் இதுக்கப்புறம் படிப்பு படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து என்னன்னா படிப்புல நல்ல ஆர்வம் செலுத்தக்கூடிய அமைப்பாக தான் ஏழு சனியாக இருந்தால் கூட படிப்பு கல்வி ஸ்தானத்துக்கு வந்து குருபலம் இருக்கு அப்போ படிப்புல வந்து நல்ல மாற்றம் முன்னேற்றம் ஒரு சிலர் வந்து படிக்கிறதுக்காக வெளி மாநிலம் வெளி நாடு இதெல்லாம் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க ஸ்தானத்தில் ராகு இருக்கு படிக்கக்கூடிய குழந்தைங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்படி பேசுறாங்க அப்படிங்கிறதுல கவனம் செலுத்தணும் ராகு ரெண்டில் வந்திருக்கிறது வந்து படிக்கக்கூடிய குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அதாவது கவனத்தை சிதற ஏற்படுத்தும் கவன சிதற சிதறவு இருக்கு இல்லையா நிறுத்து படிக்கூடிய குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் கவனக்குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு ரெண்டில் வந்திருக்கக்கூடிய ராகு வந்து படிக்காம என்ன பேசிக்கிட்டு கண்ட கண்ட ஆப்ஸ் எல்லாம் டைவர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அஷ்டமத்தில் கேது இருக்குங்க தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப் அதாவது அவங்களுடைய லைஃபையே ஸ்பாயில் பண்றதுக்குண்டான அமைப்பு இருக்கும் ஏழு மே பொதுவாகவே படிக்கக்கூடிய குழந்தைங்களுடைய இது என்னன்னா நேமை ஸ்பாயில் பண்ணிரும் அதனால தேவையில்லாத மன இறுக்கங்கள் வந்துருங்க அதே மாதிரி ஹெல்த் இஷ்யூவை கொடுத்துடும் அதனால கவனமா இருந்து பண்ணணும் படிப்புல கவனத்தை செலுத்துறாங்களான்னு பேரண்ட்ஸ் தான் கண்ட்ரோலா இருந்து பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் அதாவது திருமணம் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு சனியோடைய பார்வை இருக்கு திடீர்னு திருமணம் அல்லது கலப்பு திருமணம் காதல் திருமணம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு உங்களுடைய ஜாதகத்துல சுய ஜாதகத்துல ஏழாம் அதிபதியோடைய திசையோ புத்தி ஏதாவது நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா திருமண பிரார்த்தம் உறுதியாக உண்டு பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி திருமணம் ஆனவங்க அப்படின்னா கணவன் மனைவி சிறு சிறு பிரச்சனைகள் வரதுக்கு அமைப்பு இருக்கு சனியோடைய பார்வை இருக்கு இல்லையா இவ்வளவு பார்வை இருந்துச்சு இப்போ ஏப்ரலுக்கு மேல குருவோடைய பார்வை வந்து ஸ்தானத்துக்கு கட் ஆகும் அப்போ உங்களுடைய லைஃப் பார்ட்னர் கிட்ட வந்து என்னன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாமே என்னென்னா பெருசு பட் உண்டான அமைப்பு தேவையில்லாம ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்காம மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகி சண்டை பெருசாகி கோர்ட் கேஸ் ஏன்னா எட்டில் இருக்கக்கூடிய கேது அப்ப போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸ் எல்லாம் உண்டான ஆரம்பத்திலேயே அமைதியா போயிடுது ஏழ்ர சனியை பொறுத்த வரைக்கும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த கூடாது அப்படின்னா அமைதியா இருக்கிறது மெடிடேஷன் பண்றது தெய்வ வழிபாடு தெய்வ சிந்தனையில போயிட்டீங்க அப்படின்னா பெருசா தொந்தரவு இருக்காது இல்ல அப்படின்னா ஆக்ரோஷத்துக்கும் கோவத்துக்கும் இடம் கொடுத்தீங்கன்னா அது மீளா துயரத்துல கொண்டு போய் விட்றாங்கனால ரொம்ப அமைதியா பெரியோர்களுடைய பேச்சை கேட்கணும் ஏழ்ரை சனியோடைய பாதிப்பு இருக்கக்கூடாது அப்படின்னா உங்க வீட்டுல இருக்கவங்க கிட்ட பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க அவங்களுக்கு அனுசரணையா நடந்துக்குங்க அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பண்ணிட்டு அவங்களுடைய ப்ளெஸ்ஸிங்ஸை வாங்கிட்டீங்க பெரியவர்களுடைய ஸ்டேஜை கேட்கும்போது ஏழரசனியோடைய பாதிப்பு இருக்காது ஏன்னா சனி அப்படின்னாலே வயது முதிர்ந்தவங்களா குறிக்கக்கூடியது அப்போ அவங்களுடைய ப்ளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும்போது சனி உங்களுக்கு எந்த விதத்துலையும் தீமையும் செய்யவே மாட்டாருங்க அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் நாளில் வரக்கூடிய குரு வந்து என்ன செய்கிறாரு அப்படின்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு அது இல்லாமல் எட்டாம் இடத்தையும் பார்க்கறாரு எட்டாம் இடத்துல கேது இருக்கு அப்போ என்னென்னா விபத்து கண்டமோ அல்லது திடீர்னு ஒரு மருத்துவ செலவோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது சர்ஜரி நடக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் கூட இருக்குது அதனால பார்த்து இருந்துக்கணும் அதே மாதிரி ராகுவும் செவ்வாயும் ரெண்டாம் இடத்துல இருக்குது இந்த செவ்வாய் வந்து அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பாரு எப்போ அப்படின்னா கோச்சாரத்தில் இந்த இருந்து ஜூன் பதினஞ்சு நாள் அந்த வந்து என்னன்னா ரொம்ப கடுமையான காலகட்டமாக இருக்கு வீட்டில் கூட நீங்க பெண்களா இருந்தா கேஸ் சிலிண்டர் சுவிட்ச் போர்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனமா இருக்கணும் வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமா இருங்க கோச்சாரத்தில் செவ்வாய் ராகு யாருக்காவது ராகுவோடையோ அல்லது செவ்வாயோடைய திசையோ புத்தியோ ஏதாவது நடந்துட்டு இருந்ததுன்னா ரொம்ப கவனமாக இருங்க அதுவும் உங்களோட லைஃப் பார்ட்னரோட லாங் டிராவல் போகும்போது கவனமா இருங்க நைட் டைம் அப்படிங்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க பொதுவாகவே இந்த கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கு ஆனா நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமாக இருக்கணும் அதாவது முக்கியமாக வந்து பெண் பிள்ளைகள் வந்து ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரி இவங்களோட சேர்ந்துட்டு வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது நீங்கள் படிச்சிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும் சரி எட்டில் கேது அப்படின்னா ஒரு சிக்கலை ஏற்படுத்திடும் அந்த சிக்கல் அவமானமாக அதுவும் இந்த ராகு கேது சனியெல்லாம் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும் போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து என்னென்னா உங்கள் வாழ்க்கை அதாவது நீங்கள் உங்களுடைய வாழ்நாள் முழுக்க வந்து அந்த விஷயத்துலருந்து அந்த விஷயத்துலேருந்து வெளியில் வர முடியாத மாதிரி கொடுக்கும் சாகிற வரைக்கும் அந்த தலும்பு வந்து அப்படியே இருக்கும் அதாவது அந்த வடு மனசுக்குள்ள இப்படி ஒரு இன்சிடென்ட் நம்ம வாழ்க்கையில நடந்துருச்சு அப்படின்னு ஆறாத வடுவாக அது மாறக்கூடும் அதனால எட்டுல வந்திருக்கக்கூடிய கேது இது மாதிரி பெரிய விஷயங்களை கொடுத்துருவாரு அதனால கவனமாக இருக்கணும் எப்பவுமே வீட்டுல கல்யாணம் ஆகாதவங்கன்னா பேரண்ட்ஸ் சப்போர்ட்ட நாடிக்கிறது கல்யாண ஆனவங்களாக இருந்தால் கணவனாக இருந்தால் மனைவியும் மனைவியாக இருந்தால் கணவனும் அவங்கவுங்களுடைய ஒருத்தருக்கு ஒருத்தருடைய ஆதரவு அவங்களுக்கு பிடிக்காத எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் இருக்கிறது அவங்களோட பர்மிஷனோட ஒரு விஷயத்தை செய்யறது இது மாதிரி விஷயங்கள் இப்படி நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை ஈஸியாக ஒரு விஷயத்துலேருந்து வெளியில் வந்துடலாம் ஏர சனியோடைய பாதிப்பு இல்லாமல் இருக்கணும்னா ஆஞ்சநேயர் வழிபாடு ப்ளஸ் வந்து சனிக்கிழமை ராகு காலத்தில் கால பைரவர் வழிபாடு இதை செஞ்சாலே இந்த வருஷம் உங்களுக்கு பெருசாக அதாவது நஷ்டங்கள் துயரங்கள் கஷ்டங்கள்லாம் வராம நல்லபடியா இருக்க முடியும் ரெண்டாயிரத்தி வந்து ஓரவு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக தான் இருக்கு ரெண்டில் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எக்கனாமிக்கலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டாவும் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாகவும் பாதுகாப்பும் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்ங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளில் நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே சக்சஸாக அமையறதுக்கு உங்களோட சேர்ந்து நானும் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்